natrinai padal. பாலை தும்பி தூது பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகள் தும்பிக்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் கிழவோன். கொடியை வாழி தும்பி இந்நோய் படுகதில் அம் யான் நினக்கு உரைத்தென. மெய்யே கருமை அன்றியும் செவ்வன் அறிவும் கரிதோ அறனிலோய் நினக்கே. மனை உறக் காக்கும் மான் பெருங் கிடக்கை நுண் முள் வேலி தாதொடு பொதுளி தாறு படு பீரம் ஊதி வேறுபட நாற்றம் இன்மையின் பசலை ஊதாய். சிறு குறும் பறவைக்கு ஓடி விரைவுடன் நெஞ்சு நெகிழ் செய்ததன் பயனோ அன்பு இலர். வெம் மலை அருஞ் சுரம் இறந்தோர்க்கு என் நிலை உரையாய் சென்று ஒன் வரவே. வண்டே அறநெறியிலே செல்லாதோய் நீ மிக்க கொடியை நமது மாளிகையைப் பொருந்தக் காவலாயிருக்கும் மாட்சிமைப் படப் பெரியதாக அமைக்கப்பட்ட நுண்ணிய முட்களையுடைய வேலியிலே படர்ந்து தேனொடு தழைந்த குலைகட்டிய பீர்க்கம்பூவிலே சென்று தேனைப் பருகி, அதற்கு மாறாக நறுநாற்றமில்லாமையினாலே என் பசலையிடத்து முரன்றாயும் அல்லை சிறிய குறிய நின் பேடு விரும்புதலும் நீ விரைவாக ஓடிச் சென்று அதன் மணம் நெகிழப் புணர்ந்து தலையளி செய்ததன் பயனாகவோ என்னிடத்து அன்பிலராகிக் கொடிய மலையிலே செல்லுதற்கரிய சுரத்திற் சென்ற தலைவர்பால் ஆங்குச் சென்று அவர் விரைவில் வருமாறு இங்கு யானுற்ற நிலைமையை யுரைத்தாயுமில்லை நினக்கு நின்னுடம்பே கரியதாலன்றியும் அறிவும் நன்கு கரிய நிறமுடையதோ அதனையேனும் கூறிக்காண். இங்ஙனம் கொடியையாகிய நின்னிடத்து என் துன்பத்தைக் கூறியதனாலேயே இந்நோயிலே பட்டு இப்பொழுதே இறப்பேனாக நீ நீண்ட காலம் வாழ்ந்திருப்பாயாக. natrinai padal 1 தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை வண்டின் மூலம் வெளிப்படுத்துகிறது. அறமில்லாத வண்டே, என் துன்பத்தை உனக்கு சொன்னதால் நான் இறக்க நேரிடும், ஆனால் நீ நீண்ட காலம் வாழ்வாயாக என்று தலைவி கூறுகிறாள். அவள் வண்டு தனது துணையைத் தேடிச் சென்று மகிழ்வதையும், ஆனால் தன்னுடைய காதலன் பிரிந்து சென்றதால் தான் வாடுவதையும் எண்ணி வருந்துகிறாள். மேலும் கொடிய முள்வேலியில் உள்ள பீர்க்கம் பூவில் தேன் குடித்துவிட்டு என் பசலையை ஊதாத நீ என் நிலைமையை தலைவனிடம் சென்று சொல்ல மாட்டாயா? உனக்கு உடல் மட்டுமல்ல அறிவும் கருமையாக உள்ளதா? என்று வண்டின் மீது கோபம் கொள்கிறாள். தலைவன் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்பதே தலைவியின் ஏக்கமாகும்.